யோ ஓனரா, எங்கயா மூட்டை முடிச்செல்லாம் கட்டிட்டு இருக்க?
ஊரை விட்டு போறேன்டா.
ஊரை விட்டு போறியா? இங்கேயே ஒண்ணும் கிழிக்க முடியல, ஊரை விட்டு போய் என்ன பண்ண போற? சரி, எந்த ஊருக்கே போற?
ஊர் இல்லடா, நாடு, வெளிநாடு.
வெளிநாடா? எதுக்கியா?
வெங்காயம் வாங்க போறேன். ஏண்டா வெளிநாட்டுக்கு எதுக்குடா போவாங்க? வேலைக்கு தான்.
வேலைக்கா? ஏண்டா 5 வருஷமா உனக்கு சோறு போட்டு வேலை கொடுத்துட்டு இருக்கோம், எங்களை விட்டுட்டு எங்கடா போற நீ?
நான் தாண்டா உங்களுக்கு சோறு போட்டேன்.
ஏதோ ஒண்ணு, இப்ப வெளிநாடு போற அளவுக்கு உனக்கு என்ன பிரச்சனை?
போய் என் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் பாருங்க, தெரியும்.
ஏண்டா நான் தெரியாம தான் கேக்குறேன், பிரச்சனைக்கு என்ன வழின்னு தேடாம என்ன பிரச்சனைக்கு என்ன ஸ்டேட்டஸ் வைக்கலான்னு தேடுறீங்களே, இதெல்லாம் ஒரு பொழப்பாடா? அதை விடு, இப்ப வெளிநாடு போய் என்ன பண்ண போற?
டேய், வடக்கு தெரு வெள்ளசாமி அவன் 4 வருஷம் தான் வெளிநாட்டுல இருந்தான். கையில 4 பவுனு, கழுத்துல 4 பவுனு போட்டு எவ்வளவு பளபளப்பா இருக்கான் பாத்தியா?
ஐயோ, அது கவரிங்கா இருக்கியா?
சரி, மேற்கு தெரு முருகேசன் 3 வருஷம் தான் வெளிநாட்டுல இருந்தான். 3 ஏக்கர் எப்படி வாங்கினான்?
அது 3 ஏக்கர் இல்லையா, 30 சென்ட்.
ஏதோ ஒண்ணு வாங்கினானா இல்லையா?
யோ, வெளிநாடு போய் வெறுங்கையோட வந்தவனா இருக்காயா?
ஏன்டா அப்படி போகும்போதே தடுக்கிறீங்க? நான் வாழ்க்கையில முன்னேறதே பிடிக்காதா? கடைசி வரைக்கும் உங்களுக்கு குப்பை கொட்டிக்கிட்டே இருக்கணும்.
அங்கேயும் போய் குப்பை தானே கொட்ட போற?
அங்க குப்பை கொட்டினா காசு, இங்க குப்பை கொட்டினா வேஸ்ட்.
சரி, இதுக்கப்புறம் உன்னை தடுக்க முடியாது. நீ வெளிநாட்டுக்கு போன அப்புறம் நாங்க சாப்பாட்டுக்கு என்ன பண்றது?
ஏண்டி, அவன் இப்ப மட்டும் சாப்பாடு போட்டுட்டா இருக்கான், போய் தொலையட்டும் உருடி.
சரி ஓனரே, பாத்து பத்திரமா போயிட்டு வா.
சரி, கவலைப்படாதீங்கடா,
நாங்க யாரும் கவலைப்படலையா?
கொஞ்ச நாள் பொறுத்துக்கோங்கடா. வெளிநாடு போய் நல்லா சம்பாதிச்சுட்டு வந்து உங்களை நல்லா பாத்துக்கிறேன். தங்கத்திலே புழு செஞ்சு போடுறேன்.
டேய், ஓனர் வர்ற வரைக்கும் உசுர கையில புடிச்சிட்டு இருக்கணும். ஏன்னா ஓனர் வருவாரு, தங்க புழு தருவாரு. அடியே, 2 வருஷம் ஆச்சு, இன்னும் ஓனர் வரல.
என்ன சுருட்ட?
இதுக்கப்புறம் நம்ம உயிரோட இருப்போமான்னு தெரியல. அதனால நம்ம பேரம்பேத்தியெல்லாம் கூப்பிட்டு ஓனர் வருவாரு, தங்க புழு தருவாருன்னு ரகசியத்தை சொல்லிவிடு.
சரி சுருட்ட, சொல்லிவிடுறேன். நமக்கு தான் தங்க புழு கிடைக்கல, நம்ம பேரன் பேத்திக்காவது கிடைக்கட்டுமே.
டேய், நம்ம தாத்தா சாவறதுக்கு முன்னாடி ஒரு ரகசியத்தை சொன்னாருடா.
என்னடா?
ஓனர் வருவாரு, தங்க புழு தருவாரு.
அப்படின்னா?
இந்த பண்ணைக்கு ஓனர்னு ஒருத்தர் இருக்காராம். அவரு நமக்காக தங்க புழு தேடி காட்டுக்கு போயிருக்காராம்.
அது காட்டுக்குலடா, வெளிநாட்டுக்கு.
எங்கேயோ போயிருக்கான். அவன் வர்ற வரைக்கும் பொறுமையா காத்துக்கிட்டு இருங்க.
பேரம்பேத்திகளா, உங்களுக்கு ஒரு ரகசியம் சொல்லணும், வாங்க.
ஒனர் வருவாரு, தங்க புழு தருவாரு, அதானே?
ஆமாப்பா. பேரம்பேத்திகளா வாங்க, நான் சாக போறேன், ஒரு ரகசியம் சொல்லணும்.
போடா கிழட்டு மூதேவி, இதத்தான் 6 தலைமுறையா சொல்லிட்டு இருக்கீங்க. ஓனரும் வரமாட்டான், தங்க புழுவும் தரமாட்டான். என்னடா பேக்க தூக்கிட்டு ஒரு பேக்கத்தான் பண்ணைக்கு வருது?
என்னடா எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
யோ யார் யா நீ? பண்ணைக்கு ஓனர் மாதிரி நல்லா விசாரிக்கிற?
ஓனர் மாறி இல்லடா, நான் ஓனரே தான்.
யோ 10 வருஷமா பண்ணைக்கு வராம ஊரை சுத்த போன ஓனர் நீதானா?
ஊரை சுத்த போலடா, சம்பாதிக்க வெளிநாடு போயிருந்தேன்.
நீ இப்படி பரதேசி மாதிரி வந்து நிக்கிற?
டேய், கஷ்டப்படும் போதாண்டா அதோட வழி தெரிஞ்சுது எனக்கு.
நீ எதையோ போட எங்களுக்கு என்ன? தங்க புழு எங்கயா?
தங்க புழுவா அப்படின்னா?
யோ ஓனர் வருவாரு தங்க புழு தருவாருன்னு தலைமுறை தலைமுறையா என் தாத்தான் பாட்டன் முப்பாட்டன்னு சொல்லிட்டு செத்து போயிருக்கானோ, நீ என்ன ஒண்ணுமே தெரியாத மாதிரி கேக்குற?
டேய், அது ஒரு பேச்சுக்கு சொன்னதுடா.
பேச்சுக்கு சொன்னியா? ஆடா பேதியில போறவன, இததான் ரகசியம் ரகசியம்னு சொன்னானுல அந்த கிழட்டு பயலோ.
டேய், தங்க புழுன்னு ஒண்ணு கிடையாதுடா, நான் ஆர்வ கொலால சொல்லியிருப்பேன்.
ஆடா பாவி, உன் ஆர்வ கோளாறால எங்க 6 தலைமுறையா அழிஞ்சு போச்சுடா.
விடுங்கடா, இருக்கிறத வச்சு சந்தோஷமா வாழணும், அதான் வாழ்க்கை. நானும் உங்களை மாதிரிதான் ஆரம்பத்துல சொல்லிட்டு இருந்தேன். இப்பதான் வாழ்க்கைனா என்னன்னு எனக்கு புரிஞ்சுது.
ஆடா தட்டு கட்ட பயல, ஓனர் வருவாரு தங்க புழு தருவாருன்னு தலைமுறை தலைமுறையா காத்துக்கிட்டு இருக்கோம், நீ தத்துவமா பேசிக்கிட்டு இருக்க. சும்மா தங்க புழு தான் கிடைக்கல, மண் புழுவாவது புடிச்சிட்டு வந்து போடு, மன்னிச்சு விட்டுறோம்.